வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் கடையில் வாங்குகிற இடியாப்ப மாவு வச்சு ஒரு சூப்பரான மொறு மொறுன்னு முறுக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். மெஷரிங் கப்பில் 2 கப் அளவுக்கு கடையில் விற்கிற இடியாப்ப மாவு தான் எடுத்திருக்கேன். இது வந்து லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். சூடு லைட்டாக ஏறுனா போதும். அந்த மாவில் வந்து ஈரத்தன்மை இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஈரத்தன்மை இருந்துச்சுன்னா முறுக்கு வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம எப்பயுமே மாவு வந்து லேசாக வறுத்துக்கிட்டோம்னா அந்த மாதிரி வெடிக்கவும் செய்யாது. அதே சமயம் நல்லா மொறுமொறுப்பாகவும் இருக்கும். அதனால் லைட்டாக சூடு ஏறுற அளவுக்கு வறுத்திங்கன்னா போதும். இந்த மாதிரி மெஷரிங் கப்பில் 2 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ நல்லா லைட்டாக சூடு ஏறிடுச்சு, அமர்த்திடலாம். இப்போ நான் வந்து வறுக்கிறதுக்கு முன்னாடியே சலிச்சிட்டேன். அதனால் திருப்பி வந்து சலிக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படி இல்லைன்னா நீங்கள் வறுத்துட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ 2 கப்பு அரிசி மாவு எடுத்ததுக்கு அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு. இப்போ இதையும் சலிச்சுக்கலாம். இது நான் ஏற்கனவே மிக்சியில் போட்டு அடித்து வச்சுருக்கேன். இப்போ வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். இதையும் சலிச்சுக்கோங்க. கட்டி கட்டியாக இருந்துச்சுன்னா முறுக்கு புளியையில் வராது, அதே சமயம் வெடிக்கும். அதனால் அரைச்சிட்டு சலிச்சுக்கலாம். இப்போ நான் சலிச்சிட்டேன். இந்த அளவுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வர மாதிரி இருக்குது. இது வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம், பத்திரமா எடுத்து வச்சிங்கன்னா சட்னி அரைக்கையில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். மறுபடியும் நீங்கள் இந்த பொட்டுக்கடலையும் இடியாப்ப மாவும் கலந்துட்டு கூட ஜல்லடையில் ஒரு 2-3 தடவை சலிச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் சொன்னாப்புல பொட்டுக்கடலையும் அரிசி மாவும் நல்லா மிக்சிங் ஆயிரும். சரியாக மிக்சிங் ஆகாமல் இருந்துச்சுன்னா முறுக்கு புளியில் அங்கங்கே வெள்ளை வெள்ளையாக தெரியும். அரிசி தனியாக, பொட்டுக்கடலை மாவு தனியாக தெரியும். அதனால் நல்லா சலிச்சு ஒரு 2-3 தடவை சலிச்சிட்டிங்கன்னா எல்லாமே ஒன்று சொன்னாப்புல மிக்சிங் ஆயிரும். இப்போ இது வந்து நல்லா 2-3 தடவை சலிச்சிட்டேன். இப்போ வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து வெண்ணெய் சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம், நெய் சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். நல்லா இந்த மாதிரி சுருக்குன்னு சத்தம் வரணும், அந்த அளவுக்கு நல்லா சூடாக சேர்த்துக்கலாம். இப்போ வந்து உடனே கை வச்சிட வேணாம். கலந்து விட்டுட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நல்லா கை வச்சு பிசைஞ்சு விட்டுக்கலாம். இது நல்லா ஆறிடுச்சு. கை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு எல்லா மாவும் நல்லா அந்த எண்ணெய் வந்து எல்லா மாவுலேயும் படுற மாதிரி இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்படி அழுத்தி விட்டு இப்போ பாருங்கள், தொடையிலே அந்த ஈரத்தன்மை வந்து தெரியும் மாவில். பாருங்கள், இந்த மாதிரி நிற்கணும். அழுத்தி பிடிச்சா அந்த மாதிரி நிற்கணும். உதுத்து விட்டால் அதே சமயம் உதிர்ந்துடணும். இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ நம்ம வந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா சாஃப்டாக சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்சிட்டேன். நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். விரல் வச்சோம்னா அப்படி அமுக்கணும்னா அமுங்கணும். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். இப்போ மாவு வந்து அச்சில் வந்து நான் போட்டுட்டேன். உங்களுக்கு எந்த அச்சு பிடிக்குதோ நீங்கள் அந்த அச்சில் வந்து போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு செக் பண்ணி பார்த்துக்கலாம் கரெக்டாக வருதான்னு. மாவு வந்து நல்லா பதமாக இருக்குது. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஒரு உருண்டை வந்து போட்டு பார்த்துக்கோங்க, ஹீட் ஆயிடுச்சா என்னங்கிறது. இப்போ வந்து நான் ஏற்கனவே கரண்டியில் புழிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ எண்ணெயில் சேர்த்துக்கலாம்.
ஆயிடுச்சு, பபுள்ஸ்லாம் நல்லா அடங்கிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் எடுத்துடலாம். இப்போ எல்லா முறுக்கும் சுட்டு எடுத்துகிட்டே நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்னு பார்க்கையிலே தெரியும். ஸோ அருமையான இடியாப்ப மாவு வச்சு சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். மாவு அரைச்சி கஷ்டப்பட வேணாம். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.